அன்பு உறவுகளே, வணக்கம். இன்று பாடசாலைகளில் நடக்கும் விரும்பத்தகாத பாலியல் சீண்டல்கள், அதுபோல மாணவர்கள் ஒழுக்கத்துக்கு முறைகேடான காரியங்கள் பற்றி நாங்கள் இப்பொழுது இங்கே நாங்கள் கூறுகிறோம். இதிலே மாணவர்கள் மாத்திரமல்ல, ஆசிரியைகள், அதிபர்கள் கூட இவ்வாறான துஷ்பிரயோகங்களில் ஈடுபட்டு, துஷ்பிரயோகம் என்பது பாலியல் மட்டுமல்ல, மாணவர்களுக்கு தேவையில்லாத அழுத்தங்கள் கொடுத்து அவர்களை தற்கொலைக்கு தூண்டுவது. அண்மையிலே கூட ஒரு சிங்கள பாடசாலை ஒரு மாணவி, ஒரு அதிபர் அவர்களது மகள் வேறொரு பாடசாலையிலே ஆசிரியர் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக அவர் தற்கொலைக்கு தூண்டப்படுகிறார். ஏற்கனவே நாம் தமிழ் பாடசாலை மாணவி ஒன்றை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இது இப்பொழுது தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இது பொதுவாக குளத்திலே இருக்கின்ற தேங்கி போன நீர் எவ்வாறு அழுக்கடைகின்றதோ அவ்வாறு தொடர்ச்சியாக 30 வருடங்கள் 20 வருடங்கள் கல்வித்துறையிலே அப்படி ஈடுபட்டிருக்கின்றவர்கள் அவர்களுக்கு ஒரு புத்தூக்கம் இல்லாத காரணமாக கூட அவர்கள் மன அழுத்தத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கலாம் என்று தான் நாங்கள் கருதுகிறோம். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பு என்று சொல்ல முடியாது. இது சமூகத்தின் வளர்ப்பிலே தான் என்று சொல்கிறோம். ஆகவே தான் நாங்கள் ஒரு ஆலோசனை வழங்குகிறோம். 5 வருடங்களுக்கு ஒரு முறை இந்த அதிபர் ஆசிரியர்களுக்கு ஒரு முறையான உளவியல் பரிசோதனை ஆலோசனை வழங்கப்பட வேண்டும். அவர்கள் அலுத்து போயிருக்கிறார்கள், வெறுத்து போயிருக்கிறார்கள், விரக்தியில் இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் செயற்பாடு யாவும் விரக்தியாக இருக்கின்றதோ என்று நாங்கள் தொடர்கிறோம். எல்லா அதிபர்களும் அல்ல, எல்லா ஆசிரியர்களும் அல்ல, பெரும்பாலானவர்கள் இப்பொழுது நாங்கள் அதை காணுகின்றோம். இதே போலத்தான் தற்போது பாடசாலைகள் அதிபர் ஆசிரியர்கள் அவர்களது ஒழுங்கான நெறிப்படுத்தப்படாத அணுகுமுறை காரணமாகத்தான் இந்த மாணவர்கள் நெறி தவறி போகிறார்கள், முறைகேடாக தற்கொலை தூண்டப்படுகிறார்கள், பாலியல் சீண்டல்கள் உண்டாக்கப்படுகிறார்கள் என்று நாங்கள் இப்பொழுது நினைக்கக்கூடிய அளவிற்கு நாங்கள் வந்துவிட்டோம். பொதுவாக பாடசாலையில் இப்பொழுது போதை வஸ்துக்கள் மாணவர்கள் மாணவிகள், அண்மையிலே நாங்கள் கேள்விப்பட்டது 5 பெண் உயர்தர உயர் பாடசாலை ஒன்றிலே கற்பிக்கின்ற கொழும்பிலே மாணவிகள் போதை வஸ்துக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். அவர்களை போலீசார் கைப்பற்றிருக்கிறார்கள் சொல்கிறோம் நாங்கள். அது தமிழ் மொழி பாடசாலை அல்ல என்பதில் நாங்கள் சந்தோஷப்படவில்லை. மாணவர்கள் எல்லோரும் மாணவர்கள், குழந்தைகள் எல்லோரும் குழந்தைகளாகவே இது நமது பாடசாலையும் இதற்கு சளைத்தது அல்ல. வகுப்பறையிலே மாணவர்கள் போதை வஸ்து பாவிக்கிறார்கள், பாடசாலைக்கு கொண்டு வருகிறார்கள், பாடசாலை வளாகங்களிலே உழவுகின்றன. இது யாவற்றையும் நடவடிக்கை எடுப்பதற்கு சில பேர் அதிபர்கள் ஆசிரியர்கள் அஞ்சலாம். பெற்றோரும் மத்தியிலே இருந்து அவர்களுக்கு அழுத்தங்கள் வரலாம், பழைய மாணவர்கள் என்கிற அழுத்தம் வரலாம், ஆசிரியருக்குள்ளேயே இந்த அழுத்தங்கள் வரலாம். ஆகவே இவர்கள் ஏதோ நமது தலை தப்பியது தம்பிரான் புண்ணியம் என்று இவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்களோ என்று எண்ணுவதிலே தவறில்லை. யாரும் தமது தொழிலை பாதுகாக்க, தனது உயிரை பாதுகாக்க தயாரிப்பார்கள். மேலும் இந்த அதிபர்கள் ஆசிரியர்களுக்கு தமது கடமைகளை நெறிய முறையாக செய்வதற்கு சில பெற்றோர்கள் பழைய மாணவர்கள் தடையாக இருக்கிறார்கள். அவர்கள் பாடசாலையில் எப்பொழுதுமே வந்து நிர்வாகத்துக்கு இடையூறு செய்தல், நிர்வாகத்திலே தாங்கள் போய் தலையிட்டு சிக்கலை ஏற்படுத்து. அதே போல தான் பழைய மாணவர்கள் என்பவர்களும் அர்த்தமற்ற முறையிலே பழைய மாணவர்கள் என்பவர்கள் பாடசாலை கல்வி வளர்ச்சிக்கு உதவுவதற்குத்தான் அவர்களை நாங்கள் பாடசாலைக்கு உள்ளே அனுமதித்திருக்கிறோம். பாடசாலையின் வளர்ச்சிக்கு உதவுவது. இவர்கள் நிர்வாகத்திலே புகுந்து நிர்வாகத்தை குலைப்படித்து, பெற்றோர்களை குலைப்படித்து, சமூகத்தை குலைப்படித்தால் அப்படிப்பட்ட பழைய மாணவர்கள் கூட தேவையற்றதாக கருதப்படக்கூடிய காலங்கள் வரலாம். ஆகவே தான் நாங்கள் சொல்கிறோம், பாடசாலை அதிபர் ஆசிரியர்களுக்கு குறைந்தது 2 வருடம் 3 வருடம் இருந்தால் கூட பரவாயில்லை, 5 வருடங்களுக்கு ஒரு முறையாவது அவர்களை உளவியல் ரீதியாக அவர்களை அணுகி அவர்களுக்கு பரிசோதனை செய்து அவர்கள் மனதளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா, தாக்கம் ஏற்பட்டிருக்கிறதா என்று சொல்லி அவர்களுக்கு ஆலோசனை வழிகாட்டல் வழங்குவதற்கு எத்தனை உளவியலாளர்கள் கல்வியாளர்கள் இருக்கிறார்கள். இதன் மூலமாக இதை நாங்கள் தவிர்க்கலாம். இல்லாவிட்டால் மேலும் மேலும் இது இப்பொழுது முன்னைய காலங்களை விட நாங்கள் கற்பித்த காலத்திலே ஒரு வகையான பாக்கு, பான் பராக்கு என்று சொல்கிற ஒரு வகையான பாக்கு தான் பெரிய குற்றமாக கருதப்படும். அவர்கள் அந்த மாணவர்களை பாவித்தார்கள். இப்பொழுது ஆசிரியர்கள், அதிபர்கள், பெற்றோர்களுக்கு தெரியாத வகையெல்லாம் இங்கே ஊசி குத்தி கூட சில போதைகள் எடுக்கிறார்கள். ஆகவே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பாடசாலையிலே துறை சார்ந்தவர்களை அழைத்து ஆசிரியர்கள், அதிபர்கள், மாணவர்களுக்கு கூட ஆலோசனை வழிகாட்டல் போன்றவற்றை வழங்கலாம். சில அதிபர்கள் ஆசிரியர் இருக்கிறார்கள், இந்த குண்டா சட்டியிலே குதிரை ஓடுபவர்களாக தனக்கு தெரிந்த அறிவு மாத்திரம் அறிவு, தம்மை விட மேலானவர்களை கொண்டு வருகின்ற பொழுது நமது அறிவு அங்கே தரங்குறைவாக கருதப்படுமோ என்ற அச்சத்திலே பிற கல்வியாளர்கள் துறை போனவர்களை கொண்டு வந்து இங்கே பாடசாலை கொண்டு வர அவர் விரும்புவதில்லை. தாங்கள் தான் பெரியவர்கள், ஆசிரியர்கள் இரண்டாம் படி, இதை கேட்பது அதன் மூலம் நடப்பது தான் என்று சொல்கின்ற பொழுது அது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நாங்கள் ஒரு வகையிலே நாங்கள் இருக்கிறோம், நமக்கு தெரியாத பல வழிகள் இருக்கின்றன. ஆகவே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு துறை சார்ந்தவர் இருக்கிறார்கள். அவரை கூறுவதன் மூலமாக நமக்கு இப்பொழுது தேவையாக இருப்பது ஆசிரியர்கள் நெறியாக்கப்பட வேண்டும், சமூகம் நெறியாக்கப்பட வேண்டும். அதேபோல் இப்பொழுது மன அழுத்தத்தில் இருக்கின்ற ஆசிரியர்கள், அதிபர்கள் குழம்பி போயிருக்கின்ற நிர்வாக கட்டமைப்பு யாவும் திருப்திகரமாக வர வேண்டும். அதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும் என்பதுதான் எமது ஆசையாக இருக்கிறதாகவே மாணவர்களை காப்போம், ஆசிரியர்கள் ஆசிரியர்களை காப்போம், அதிபர்களை காப்போம். இது பொதுவாக கல்வி திணைக்களங்கள் அவர்களும் ஏனோ தானோ என்ற போக்கிலே வந்து தமது கடமை செய்துட்டு போகிறார்கள். இது சரியான செயற்பாடுகள் அல்ல. ஆகவே கல்வி அமைச்சு, கல்வி அமைச்சர் இதற்கு சரியான ஒரு முறையை கண்டு வழியை கண்டு இதை தீர்க்க வேண்டுமே அன்றி இதன் தாக்கம் இன்னும் பாரிய அளவாக இருக்கலாம். இப்பொழுது மாணவர்கள் தற்கொலைக்கு தன்னை தான்